பெரியாருக்கு முன்னதாக, திராவிடர் கழகம் தோன்றுவதற்கு முன்னதாக ஆயிரத்தி எண்ணூறுகளின் பிற்பகுதியிலே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது பெரியார் பிறந்த ஆண்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே திராவிட மகாஜன சபையை உருவாக்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். அப்ப பெரியாருக்கு என்ன வயசு? பன்னெண்டு வயசு. பெரியாருக்கு பன்னெண்டு வயசாக இருக்கிற போது தமிழ்நாட்டிலே திராவிட மகாஜன சபை என்கிற இயக்கத்தை உருவாக்கியவர் இந்த மண்ணின் மைந்தராக இருந்த, பூர்வீக குடியாக இருந்த பண்டிதர் அயோத்திதாசர். அவருடைய மைத்துனர் ரெட்டமலை சீனிவாசன் ஆதி திராவிட மகாஜன சபை உருவாக்கினார். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு என்று கருதுகிறேன். பெரியாருக்கு அப்போது மூன்று வயது. அப்போது ரெவரண்ட் ஜான் ரத்தினம் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் என்ன தெரியுமா? திராவிடர் கழகம். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் திராவிடர் கழகம். பெரியாருக்கு முன்னாலே முன்னாலேயே இந்த மண்ணில் திராவிடர் கழகத்தை உருவாக்கியவர் பறையர் குடியில் பிறந்த கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட ரெவரண்ட் ஜான் ரத்தினம், ஒரு தலித் கிறிஸ்தவர். திராவிட அரசியலை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பைசா தமிழன், தமிழன் என்ற பெயரை குடிமக்கள் கணக்கெடுப்பு நடத்துகிற போது பதிவு செய்யுங்கள், சாதியற்றவர் என்று பதிவு செய்யுங்கள் என்று சொன்னவர் பண்டிதர் அயோத்திதாசர். அப்படி பண்டிதர் சொல்லுகிற போது பெரியார் பதினைந்து வயது இருபது வயதுதான். அவர் இளைஞராக இருந்தார், விடலை பருவத்திலே இருந்தார். நீதி கட்சி உருவாவதற்கு முன்பு இந்த மண்ணில் ஆரியர்களை எதிர்த்தவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான பறையர் குடி என்பதை மறந்துவிடக் கூடாது. திராவிடிய ஆதிக்கத்தை எதிர்த்தவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான பறையர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நான் ஒரு நாளும் சாதி பெயரை சொல்லி பேசியதில்லை. ஆனால் திராவிட அரசியலுக்கான முன்னோடிகளாக, அந்த அரசியலுக்கான வித்தை ஊன்றியவர்களாக, பெரியாருக்கு முன்னோடியாக இந்த மண்ணிலே ஆரியத்தை எதிர்த்தவர்கள், பார்ப்பனியத்தை எதிர்த்தவர்கள், பிராமணர்களின் சூது சூழ்ச்சியை முறியடித்தவர்கள் இந்த குடியில் பிறந்தவர்கள் தான்.